உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் நிறைய விஷயங்களை பார்க்க போகிறோம். அதனை பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வந்து புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாக என்னுடைய சேனலுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கும் வந்து நான் போடுகின்ற பகிர்வுகள் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, டாக்டர் archuna அவர்கள் எம்பி பதவியை ராஜினாமா செய்கிறாரா அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து சொல்லிக்கிறாங்க, அந்த இப்ப நடக்கின்ற இந்த பாதாள உலக கோஷ்டியினர் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து இயக்கப்படுகிறார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தையும் வந்து பாராளுமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தினுடைய வரவு செலவு திட்ட அமர்வுகளுக்கான பேச்சுவார்த்தைகள் அல்லது அது சம்பந்தமான தொடர்பான கருத்துக்கள் வந்து பாராளுமன்றத்தில் வெகு விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமான விடயங்களாக தொடர்ச்சியாக நிறைய விடயங்கள் இருக்கிறது. இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தருகின்ற அத்தனை ஆதரவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு, இலங்கையினுடைய பாதாள கோஷ்டியினருடைய பிரச்சனை பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இது வந்து இலங்கையினுடைய பாதுகாப்பு அச்சுறுத்தலுக்கு பெரும் பிரச்சனையை உண்டு பண்ணுகிறது அப்படின்ற வகையில் வந்து பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினர், அது மட்டும் இல்லாமல் நாமல் ராஜபக்ச அவர்கள் உட்பட எல்லாருமே வந்து தங்களுடைய கருத்துக்களை பாராளுமன்றத்தில் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் அதுக்கப்புறமாக இந்த பாதாள உலக கோஷ்டியினரை உருவாக்கியவர்கள் யார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏற்கனவே ஆட்சியில் இருந்த ஆட்சியாளர்களே வந்து அவர்களை உருவாக்கினார்கள் அப்படின்ற வகையில் கதைகள் நகரப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆட்சியாளர்கள் இருந்த காலங்களில் இடம்பெற்ற அத்தனை ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து அழிப்பதற்கான சாட்சியங்களை இவர்கள் தேடி தேடி இப்போ வந்து அழித்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்ற வகையிலும் வந்து சமூக ஊடகங்களில் வந்து கருத்துக்கள் பரவப்பட்டு கொண்டிருந்தன. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்று வந்து இந்த வரவு செலவு திட்டத்தினுடைய பேச்சுவார்த்தைகள் பாராளுமன்றத்தில் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அந்த பாராளுமன்றத்தில் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற பொழுது இன்று ஜனாதிபதி அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் தன்னுடைய கருத்துக்களை பகிரங்கமாக சொல்லியிருந்தார். அதாவது வந்து நீங்கள் யார் ஒரு பாதாள உலக கோஷ்டியினருடைய பேரை சொல்லுங்கள், அவரோடு தொடர்புடைய அத்தனை அரசியல்வாதிகளுடைய பெயரை சொல்கிறேன் அப்படின்ற விஷயத்திலிருந்து அண்மையில் இடம்பெற்ற கொலைகள் சம்பந்தமாக எந்தெந்த அரசியல்வாதிகள் தொடர்பில் இருக்கிறார்கள், அது மட்டும் இல்லாமல் கைது செய்யப்பட்டவர்கள் போலீசாராகவும் இருக்கிறார்கள், இராணுவத்தினராகவும் இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் நிறைய ஆயுதங்கள் களவாடப்பட்டிருக்கின்றன, அதில் ஒரு சில குறிப்பிட்ட ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன.
இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்து பாராளுமன்றத்தில் வந்து இன்று தெரிவித்திருந்தார். அந்த வகையில் அவர் வந்து சொன்ன விஷயங்கள் இப்பொழுது வந்து இருக்கின்ற இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாதாள உலக கோஷ்டியினரை இயக்குபவர்கள் வடபகுதியில் இருக்கின்றவர்களாகவும் இருக்கலாம் அப்படின்ற வகையில தன்னுடைய கருத்தை வந்து பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தது உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. ஏன்னு சொன்னால் எல்லா இடமுமே இந்த பாதாள உலக கோஷ்டியினருடைய வளர்ச்சி அப்படின்றது வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக இந்த பாதாள உலக கோஷ்டியினரை பழி வாங்குவதற்கான நடவடிக்கைகளில் இருப்பதாகவும் செய்திகள் சமூக ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றன. இந்த வேளையில இந்த செவ்வந்தி என்கின்ற அந்த பெண்ணை வந்து கைது செய்தோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில தினங்கள் பேசினார்கள். அதுக்கப்புறம் வந்து கைது செய்யவில்லை அப்படின்னு சொல்லி பேசினார்கள். இன்னமும் வந்து செவ்வந்தியை தேடிக்கொண்டு இருக்கிறோம் அப்படின்ற வகையில சொல்லப்பட்டது. அதுக்கப்புறமாக செவ்வந்தி அவர்களை வந்து யாராவது போலீசாருக்கு வந்து காட்டி கொடுக்கின்ற பட்சத்தில் வந்து 1 மில்லியன், அதாவது 10 லட்சம் ரூபா காசு வந்து நாங்கள் சன்மானமாக வழங்கப்படும் அப்படின்ற வகையில கருத்துக்கள் வெளியாக இருந்தது. இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மினுகம அப்படின்ற அந்த காட்டு பகுதியில வந்து ஒரு சிங்கள பெண் ஒருவரை வந்து கைது செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த குறிப்பிட்ட பெண்ணும் செவ்வந்தியினுடைய முக சாயலும் வந்து இருவருடைய முக சாயலும் ஒத்ததாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதன் காரணமாகவே இந்த குறிப்பிட்ட பெண் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த வேளையில பல கேள்விகள் உருவாகின்றது. அந்த பெண்ணிடம் வந்து கைது செய்யப்படுகின்ற பொழுது அந்த பெண் அடுத்த மார்ச் மாதம் வரையும் அவருடைய வந்து விளக்குமறியலை வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது நினைக்கிறேன். 14ஆம் தேதி வரையும் நினைக்கிறேன். இதுக்குள்ள வந்து குறிப்பிட்ட பெண் கைதாகிய பெண்ணினுடைய அடையாள அட்டை, செவ்வந்தியினுடைய அடையாள அட்டை இவைகளை வந்து ஒத்து பார்க்கின்ற பொழுது அல்லது வந்து குறிப்பிட்ட பெண்ணினுடைய ஃபிங்கர் பிரிண்ட், அதாவது வந்து கைரேகை அடையாளத்தையும் செவ்வந்தியினுடைய கைரேகை அடையாளங்களையும் வைத்துக்கொண்டு இலகுவாக கண்டுபிடிக்கலாம். ஆனால் ஏன் இந்த பெண்ணை வந்து இதுவரை காலமும் அவர்களை வந்து விளக்குமறியலை வைத்து விசாரணை செய்கிறார்கள் அப்படின்றது வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. இதே நேரத்தில் வந்து டில்சான் அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். டில்சானுடைய கைது விழா வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகள் இடம்பெறுகின்றன. கைது செய்யப்பட்ட டில்சான் அவரும் அந்த நீதிமன்றத்தில் சுட்டவரும் ஒன்றில்லை அப்படின்ற வகையிலும் வந்து ஒரு சில ஊடகங்களில் வந்து கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. பார்க்கலாம் இதில் வந்து உண்மைத்தன்மை எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனால் தீர விசாரித்தால் நிச்சயமாக இதில் வந்து நிறைய பின்புலங்களை கொண்டு இந்த பாதாள உலக கொஸ்டினர் வந்து செயற்படுகிறார்கள் அப்படின்றது வந்து உண்மையில வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இதுக்கு பின்னால் அரசியல்வாதிகள், இராணுவத்தினர், போலீசார், அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இது தவிர பல்வேறுபட்ட நபர்கள் இதுக்கு பின்னாடி தொழில்படுகிறார்கள் அப்படின்றது வந்து சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாதாள உலக கோஷ்டியினரை அழிக்கின்ற நடவடிக்கையில வந்து இலங்கை அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருப்பதாகவும் இது சம்பந்தமாக தங்களுக்கு காலம் எடுக்கும், ஆனால் நிச்சயமாக நாங்கள் ஒரு கிளீன் ஸ்ரீலங்கா, அதாவது வந்து ஒரு சுத்தமான இலங்கையை நாங்கள் உருவாக்கி தருவோம் அப்படின்ற வகையிலே வந்து ஜனாதிபதி அவர்கள் வந்து தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். இதற்கான நடவடிக்கைகள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனாலும் அந்த நடவடிக்கைகள் வந்து விரைவாக அல்லது விறுவிறுப்பாக நடக்கிறதா அப்படின்றது தான் இப்போ வந்து இங்கே கேள்விக்குறியான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து தன்னுடைய முகநூலில் ஒரு பகிர்வை வந்து பகிர்ந்திருந்தார். தான் வந்து இந்த அமைச்சு பதவியிலிருந்து அல்லது வந்து எம்பி பதவியிலிருந்து தான் விலகி இருப்பதாகவும் தான் வந்து தலைவன் பாதையில் வந்து செல்வதாகவும் எண்ணின மக்களின் விடுதலைக்காக எம்பி பதவியை வந்து நான் சகோதரி கௌசல்யா அவர்களுக்கு வந்து கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி நான் இப்பொழுது நிராயுத பாணியாக இருக்கிறேன் அப்படின்ற வகையிலும் ஒரு கருத்தை வந்து பகிர்ந்திருந்தார். இதனால் வந்து ஒரு சில நண்பர்கள் என்னிடம் கேட்டிருந்தாலும் இப்படி ஒரு பகிர்வு வந்து இருக்கிறது, என்னுடைய உண்மைத்தன்மை அப்படி என்றால் என்ன அப்படின்னு சொல்லி நான் நினைக்கின்றேன். மாகாண சபை தேர்தலுக்காக தன்னுடைய வேலைகளை நகர்த்தி கொண்டிருக்கிறார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna. அந்த வகையில் வந்து அவர் மாகாண சபை தேர்தலில் வந்து போட்டியிட வேண்டும் என்று சொன்னால் எம்பி பதவி, அதாவது வந்து பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வந்து துறந்தால்தான் அதுக்கப்புறமாக இவர் வந்து மாகாண சபை தேர்தலில் வந்து இவர் போட்டியிட முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. அதனுடைய நடவடிக்கைகளாக இந்த பகிர்வை டாக்டர் archuna அவர்கள் பகிர்ந்திருக்கலாம் அப்படின்றத வந்து என்னுடைய பார்வையில் இருக்கிறது. பார்க்கலாம், பொறுமையாக இருந்து நாளையோ நாளை மறுதினமோ இது சம்பந்தமான பூரண விளக்கங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna தெரிவிக்கின்ற பொழுது நான் அதனுடைய விடயங்களை தேடி ஆராய்ந்து உங்களோட அந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பெட்ரோல் கூட்டுத்தாபனத்தினருடைய பிரச்சனை காரணமாக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இலங்கையில் வந்து பெட்ரோலுக்கு வந்து மீண்டும் தொடராக அதாவது லைனில் நிற்கிற விட விஷயம் வந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கேன்னு சொன்னால் ஒவ்வொரு பெட்ரோல் நிலையங்களுக்கு முன்பாகவும் நீண்ட வரிசையில் வந்து மக்கள் நிற்பதாக சொல்லப்படுகிறது. இதுக்கான காரணம் என்ன சொன்னால் ஏற்கனவே அதில் இருக்கின்ற நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்களுக்கு வந்து தள்ளுபடியை நீக்கி நாளை முதல் புதிய சூத்திரத்தின்படி பணம் செலுத்தும் பெட்ரோலிய சட்டப்பூர்வ கூட்டுத்தாபனம் தீர்மானத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெட்ரோல் நிலையங்களில் வந்து நீண்ட வரிசையில் பெட்ரோலுக்காக காத்து கொண்டிருக்கின்ற, அதாவது வந்து எரிபொருளை நிரப்புவதற்காக வாகனங்களுக்கோடு காத்து கொண்டிருக்கின்ற மக்களினுடைய அளவு அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், மீண்டும் எங்களுடைய நாட்டில் இந்த எரிபொருள் தட்டுப்பாடு வருகின்ற பொழுது நிச்சயமாக அங்கே இருக்கின்ற அத்தனை தொழில் ஸ்தாபனங்களாக இருக்கலாம், வியாபார நிறுவனங்களாக இருக்கலாம், பொருளாதாரம் மீண்டும் கீழே பாதாளத்துக்கு தள்ளக்கூடிய நிலையில தான் வந்து இந்த விஷயங்கள் இடம்பெறுகிறது அப்படின்றது வந்து உண்மையில ஒரு கவலைக்குரிய விஷயமா இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்று பாராளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வரவு செலவு திட்டத்துக்கான பேச்சுக்கள், அதாவது வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சியினர்கள் வந்து மோதிக்கொள்கின்ற விஷயங்கள் இடம்பெறுகின்றது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதரன் அவர்கள், எம்பி ஸ்ரீதரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளிநொச்சி பகுதியில் வந்து அளவுக்கு அதிகமான இராணுவத்தினர் இருக்கிறார்கள். ஒரு இராணுவத்தினர் ஒரு இராணுவத்தினர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து ஆடைகள் இல்லாமல் இருந்த விஷயங்கள்லேருந்து, சலூன் போட்டிருக்கின்ற விஷயத்திலிருந்து, விவசாயம் செய்கின்ற விஷயத்திலிருந்து பல விஷயங்களை வந்து பாராளுமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லியிருந்தார். யாருன்னு சொன்னால் எங்களுடைய எம்பி ஸ்ரீதரன் அவர்கள். அது மட்டும் இல்லாமல் கஜேந்திரகுமார் அவர்களும் வந்து இதே சம்பந்தமான விடயங்களை அங்கே சொல்லியிருந்தார்கள். என்னென்னு சொன்னால், நாட்டிலே வந்து பிரச்சனை இல்லாத ஒரு நாட்டுக்கு எதுக்காக இவ்வளவு இராணுவத்தினரை வந்து குவித்திருக்கிறார்கள், இவ்வளவு இராணுவத்தினர் தேவையா அப்படின்ற வகையில் வந்து கேள்விக்குறியான விஷயங்களை வந்து பாராளுமன்றத்தில் கதைச்சதும் வந்து இன்று சமூக வலைத்தளங்களில் வந்து ஒரு பேசப்படுகின்ற விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சமூக வலைத்தளங்களில் வந்து இன்னமும் இந்த பாராளுமன்றத்தினுடைய இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக நிறைய கருத்துக்கள், முரணான கருத்துக்கள், ஆதரவான கருத்துக்களை வந்து ஒவ்வொரு ஊடகங்களும் தங்களுடைய பார்வையில் வந்து வெளிக்கொண்டு வருவது மட்டுமில்லாமல் இந்த டில்சான், அதாவது வந்து இந்த கொழும்பு நீதிமன்றத்தில் இடம்பெற்ற கொலை சம்பந்தமான விஷயங்களும் வந்து நிறைய சாதகமான பாதகமான கருத்துக்களை வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதையும் வந்து சமூக வலைத்தளங்களை காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில இப்போ வந்து பேசு பொருளாக இருக்கிற விஷயம் இந்த நீதிமன்றத்தினுடைய கொலை, அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வந்தியை கண்டுபிடிப்பது சம்பந்தமான விஷயம், அது மட்டும் இல்லாமல் டாக்டர் archuna பற்றிய விஷயங்கள், இவைகள்லாம் இன்றைய சமூக வலைத்தளங்களில் வந்து பேசு பொருளாக இருக்கின்றன. பார்க்கலாம். மீண்டும் நாளை வேறொரு வீடியோவில் நிறைய விடயங்களோடு தேடி ஆராய்ந்து உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு நம்பிக்கையோடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.